Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திருப்பூர் வெள்ளியங்கிரி குப்பு எனது நண்பருமான அவர்கள் பிறந்த நாள் வந்து நம்ம சிடிடி சேனலில் வந்து வாழ்த்துக்கள் சொல்லி போட்டிருந்தோம் இல்லையா? அவருடைய பேத்தி, திருப்பூர் வெள்ளியங்கிரி குப்பு அவர்களின் பேத்தி மெல்லிறகு, இவர்களுடைய பிறந்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் வந்து நம்ம சிடிடி சேனலில் வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து புரட்சித் தலைவர் பக்தர்கள் அனைவரும் வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க அந்த பாப்பாக்கு. அதே மாதிரி இன்று அவர்களுக்கு வந்து மெல்லிறகு அவர்களுக்கு வந்து அந்த குட்டி பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இன்று பிறந்த நாளை வந்து மெல்லிறகு அந்த குட்டி பாப்பா வந்து சந்தோஷமாக புரட்சித் தலைவருடைய ஆசையால் அந்த பாப்பா வந்து மென்மேலும் வளரணும். நம்மளோட சிடிடி சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னடா இது, காலையில் போட வேண்டிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை இப்போ ஈவினிங்கில் போடுறியடா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக உண்மைதான் அது. எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் காலையில் என்னால் பதிவு போட முடியல. அதனால் இப்போது அந்த மெல்லிறகு அந்த குட்டிமாக்கு இப்போ வந்து நம்ம சிடிடி சேனல் மூலிமா அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து விஷ் பண்ணிக்கிறோம். புரட்சித் தலைவர் பக்தராகி நீங்களும் அந்த குட்டி பாப்பாக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதே மாதிரி லைக்கும் போடுங்க. அந்த குட்டி பாப்பா வந்து நீடோரி சந்தோஷமாக வருஷம் வருஷம் புரட்சி தலைவருடைய ஆசையால் அவங்க பிறந்த நாளை கொண்டாடணும். ஓகேங்களா? அதுதான் நம்ம சிடிடி சேனலுடைய ஆசையும். மெல்லிறகு அவங்களுக்கு வந்து இன்னும் நல்லபடியாக படித்து மென்மேலும் வந்து பெரிய லெவலில் வரணும் அப்படின்றதும் சொல்லி நம்ம சிடிடி சேனல் மூலிமா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். புரட்சித் தலைவர் பக்தராகிய நீங்களும் கமெண்ட் செக்ஷன் அந்த பாப்பாவை விஷ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு புரட்சித் தலைவர் பக்தர்கள் நீங்கள் நினைத்தால் நம்ம சிடிடி சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் வந்து நம்ம சிடிடி சேனலில் ஷேர் பண்ணி போடுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.